இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. இந்த பதிவானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் அவர்கள் செய்யும் செயலில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். அவ்வளோ சீக்கிரம் எதையும் அப்படியே ஒரு அலட்சியமாக செய்ய மாட்டாங்க, உறுதியாக தான் செய்வாங்க. இருந்தாலும் அதில் பெரிய பலன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்களோட வாழ்க்கையே திட்டமிடல் இருக்கும். நம்ம இப்படியெல்லாம் வாழ்க்கையை வாழணும், இதை மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும், இதுதான் நமக்கு உரியது, கௌரவம், மானம், அந்தஸ்து, இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இவங்க தான். ஆனால் அதெல்லாம் கிடைச்சிருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எத்தனையோ இடங்களில் பல சங்கடங்களை சந்தித்து திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இப்படித்தான் இருக்கணும் என் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அது எல்லாமே மறந்தே போயிருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சுங்க. நிறைய பாதிப்புகளை நீங்கள் உங்கள் மனதிலையும் உங்கள் வாழ்க்கையிலையும் அனுபவிச்சுட்டு வரும் பொழுது எல்லாமே அந்த ஒரு கான்சியஸ் இல்லாமல் போகிற மாதிரியான அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் உங்களுடைய எய்ம் என்னவோ அதில் உறுதியாக தான் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அது ஒரு சமயம் மறந்தாலும் ஒரு சமயம் ஞாபகம் வரும். நம்ம இதெல்லாம் நினச்சோம், இன்னும் எதையுமே செய்ய முடியலையேங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையும் மன வலிமையும் வலியும் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. நிறைய சந்திச்சாச்சு, நிறைய மாற்றங்கள் ஏற்படும்னு எதிர்பார்த்தீங்க, எதுவுமே நடக்காத பொழுது எல்லாம் நடக்கும்னு நீங்கள் சொல்கிறத நான் எப்படிங்க நம்புறதுன்னு நீங்கள் கேட்குறீங்களா? நடக்குங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வரையும் தான் ஒரு கஷ்டன்றது. கஷ்டங்கிறது கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போகிறது கிடையாது. அந்த குறிப்பிட்ட காலங்கள் நம்ம அனுபவிக்கும் பொழுதே நம்ம கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருப்போமோங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டுடுது. ஏன்னா ஒரு அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது இதெல்லாம் இயல்பாக நம்ம மனசுக்கு தோன்றது தான். அதனால அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நல்லா சிந்திச்சு செயல்படுங்க. எல்லா இடங்களிலும் உங்களுக்கு மாறுதல்கள் இருக்குதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை பொறுத்த வரையிலும் ரொம்ப அன்பாக இருக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பீங்க. ஆனால் வெளியே காமிச்சிக்க தெரியாது. மனசுக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு நிறைய நல்லது நினைப்பீங்க, நல்லது செய்வீங்க. ஆனால் வெளியே பார்க்கும் பொழுது ஒரு டென்ஷனாகவோ ஒரு கோபமாகவோ இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இன்னைய வரைக்கும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களோட இயல்பு அது கிடையாது. அதுதான் உண்மை. ஒரு சிரிக்கலன்றதுக்காக நீங்கள் தப்பானவங்க கிடையாது. உங்களோட வலியை நீங்கள் சுமந்து கொண்டு இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அது மற்றவங்களுக்கு தெரியாது. அதனால் உங்களை என்ன பண்ணுவாங்க, கோவக்காரங்க, திமிர் பிடிச்சவங்க, தலகணம் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அதெல்லாம் இது நாள் வரைக்குமே எத்தனையோ சொல்லி உங்கள் மனசு கஷ்டப்படுத்தி எத்தனையோ பேர் பார்த்துருப்பாங்க. உங்களை தப்பாக பேசினா அதை கண்டுக்காதீங்க. இவங்க நம்மளை பேசுகிற அளவுக்கு ஒன்று இவங்கெல்லாம் சரியான ஆட்கள் இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
எல்லாம் பேசிட்டா நம்ம தப்பானவங்க கிடையாதுங்க. ஆனால் எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் எல்லாருக்குள்ளேயும் குற்றம் இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் தேவையில்லாத குணங்கள் இருக்க தான் செய்யுது. மனுஷங்க தான் எல்லாரும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களை சரியாக அமைச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. மற்றவங்களுக்காக வருத்தப்படாதீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன் இப்போ. ஏன்னா எல்லா இடத்துலையும் உங்களுடைய உணர்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உன்னதமான உணர்வாக ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. மனசளவில் தைரியமாகவும் வைராகியமாகவும் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி தான். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப தைரியமாக செயல்படுத்தி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர தன்மை உங்களுக்கு இருக்கும். இது நாள் வரைக்கும் எத்தனை பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கீங்கன்னு யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்களே பூஸ்டர் ஆயிடுவீங்க. மற்றவங்கள பார்த்தெல்லாம் நீங்கள் வர தேவையில்லை. உங்களை சிந்தித்து உங்களை யோசித்தாலே அத்தனை பிரச்சனைகளையும் தூக்கி போட்டு நீங்கள் முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இறைவன் கொடுத்துட்டே இருக்காருங்க. இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரையிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் நீங்கக்கூடிய காலம் தாங்க. சங்கடங்கள்லாம் தீந்துருச்சு. இனி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஓரளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான காலம்தான். நிம்மதியாக இருக்கணும்னு முடிவு பண்ணுறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. இப்போயே நான் அதை தான் சொல்கிறேன், மற்றவங்கள எதுக்கும் நீங்கள் யோசிக்காதீங்க, மற்றவங்கள ஃபாலோ பண்ணவும் தேவையில்லை. உங்களை நீங்கள் யோசித்தாலே, உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஜெயிச்சிடலாம். ஏன்னா அத்தனை அனுபவங்கள் உங்கள்கிட்ட இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலமும் இதுதான். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழில் மாற்றமும் இருக்குது. நான் இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கேங்க, இது வரைக்கும் ஒன்றும் லாபகரமாக இல்லை, நான் மாற்றி தொழில் பண்ணலாமான்னா தெரிஞ்ச தொழிலாக இருந்தால் மாற்றி செய்யுங்க, உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். தொழில் மாற்றம் இருக்குது. அதே போல் வெளிநாடு பயணங்களுக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, விருப்பப்படுறீங்கன்னா வெளிநாட்டு பயணங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வாழ்வை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு இடத்த நீங்கள் மாற்றி பார்த்தாலே பிரச்சனைகளுக்கு நிறைய முடிவு கிடைக்குதுன்னு அர்த்தம். ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு அந்த பிரச்சனையே சுற்றி சுற்றி வரும்பொழுது அது நம்ம கூடயே இருக்காம இருக்கும். டக்குன்னு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்கும். அதை போல தான் இப்போ உங்களுக்கு வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணங்களோ ஒரு மனதிற்கும் ஒரு மாற்றத்தை தரும், உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு மாற்றத்தை தருதுங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களின் பிள்ளைகளால் மரியாதை ஏற்படுங்க. முதல்ல உங்களுக்கு மரியாதை எல்லாம் உங்களுடைய சந்ததிகளால் தான் உங்களுக்கு கிடைக்குது. நான் கஷ்டப்படுறேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் உங்கள் பிள்ளைகள் நல்ல ஒரு இடத்துக்கு வருவாங்க. யார் ஒருத்தவங்க சோதனைகளை அதிகமாக தாங்குறாங்களோ அவங்க கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நல்ல விஷயமா இருக்கும். நீங்கள் அவ்வளோ பிரச்சனைகளை தாங்கி வந்தாலும் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சாதனையை தரக்கூடிய வாய்ப்பாக இப்போ இருக்குங்க. குழந்தைகளால் உங்களுக்கு மரியாதை ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் விருச்சிக ராசிக்காரர்கள் பிள்ளைகளும் கல்விக்காக வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணமோ போவாங்க. தொழிலுக்காக வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணமோ போவதற்கு பாக்கியம் அதிகமாக இருக்குங்க, வாய்ப்புகள் இருக்குது, நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த பண தடைகள் எல்லாம் நீங்குது, பொருள் விரயம் எல்லாம் நீங்குது.
பொருளாதார வரவு இருக்குது. சிறப்பான காலகட்டம் தாங்க. நிம்மதியை இனிமேல் நீங்கள் தாங்க உங்கள் கையில் தேடி எடுத்துக்கணும். வேற யாரும் தருவாங்கன்னு இது நாள் வரைக்கும் வேற யாரும் கொடுக்கல. இருந்தாலும் ஏதோ ஒரு ஏக்கத்தோடு காலத்தை நீங்கள் கடத்திக்கிட்டு வந்திருப்பீங்க. அந்த ஏக்கம் எல்லாம் வேணாம். நிம்மதியை நாமளே கையில் எடுத்துக்கலான்ற எண்ணத்தோடு இருங்க. குடும்பத்திலையும் பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருந்துச்சிங்களா? சின்ன சின்ன சண்டை சச்சரவு மனக்கசப்பு உறவுகள் கிட்டேயும் இருந்துச்சு. எல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் தாங்க போகணும். ஏன்னா டக்குன்னு கோவப்படக்கூடிய ஆட்கள் அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல மனதோடு நீங்கள் கோவப்பட்டாலும் கோவன்றது ஒரு கசப்பான விஷயம் தானே. அது மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அது பிடிக்காம தான் போகும். அதை தான் இது நாள் வரைக்கும் செய்றீங்க. உங்ககிட்ட எவ்வளோ நல்லது இருந்தாலும் சின்ன கசப்பு போல ஒரு கோவத்தை நீங்கள் எதிர்க்க கொடுத்துட்றீங்க. அதனால குடும்பத்தில் முடிஞ்ச வரைக்கும் கோவப்படாமல் இருங்க. இனி வரக்கூடிய காலங்களை எப்படி நம்ம சமாளித்து நல்ல வழியை கொண்டுட்டு போகணும்னு யோசிச்சாலே போதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கா போல செவ்வாயும் உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சரியான அமைப்பில் தான் இருக்கார். உடம்புல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க. ஓரளவுக்கு நிதானம் வந்து இப்போ முக்கியங்க. ஏன்னா டென்ஷன் அதிகமாக ஏற்றிக்கிட்டிங்கன்னா தான் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, நல்லா இருக்குது. வண்டி வாகனம் வாங்குற அளவுக்கு போகும்போது ஜாக்கிரதையாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்னதான் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணாலும் உங்களுக்கு கேதுவால் சில இதை மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக போங்க. வீடு கட்டுவதற்கான பாக்கியமும் இருக்குது. இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறது, இல்லை லீஸுக்கு போகிறது, அதை மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. வீடு மாறக்கூடிய அம்சம் இருக்குது. சொல்லப்போனால் வீடு மாறக்கூடிய அம்சம் இருக்குது. ஒரு மாற்றத்தை இப்போ நீங்கள் மாறினீங்கன்னா ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரே வீட்டில் கொஞ்சோடைய மன சங்கடத்தோடைய குழப்பத்தோடைய கஷ்டத்தோடைய இருந்த நீங்கள் ஒரு வீடு வாடகை வீடாக இருந்ததுன்னா தாராளமாக மாறிக்கோங்க, தப்பு கிடையாது. என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கஷ்டத்துக்கு கடவுளோட அனுகிரகம் இருக்குங்க, உங்களுக்கு எந்த வித பாதிப்புகளும் வராது. அதே போல் வேலை, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையுடைய ரகசியத்தை வெளியே சொல்லாதீங்க. இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இதெல்லாம் செய்ய போகிறேன், இப்படி இருக்கும் இப்படி இருக்காது, எதையுமே வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் ரகசியமாக வைத்தால் மட்டுமே தொழிலில் வளர்ச்சி அடைய முடியும். அது தொழிலில் ரொம்ப முக்கியம், அதை விட குடும்பத்தில் இன்னும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கணவன் மனைவி சேர்ந்து சிரித்து பேசிட்டாலே பல பேருக்கு வந்து சில விஷயங்கள் பிடிக்காம போகும்பொழுது கணவன் மனைவியிடையே பிரச்சனை வரதான் செய்யும். அதனால் முடிந்த வரையிலும் கொஞ்சம் உங்களுக்குள் ஒரு ஒற்றுமையோடு ரகசியமாக இருந்துக்கிறது கூட முயற்சி பண்ணுங்க.
யார் எதிரியாக இருப்பார்கள்னு தெரியல. கேது பகவான் உங்களுக்கு எதிர்ப்பை உருவாக்கி தராரு. மன அழுத்தத்திற்கெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ உங்களுக்கு பெரிய பாதிப்பாக தான் தெரியும். பெரிய பாதிப்புகள்லேருந்து வெளியே வரும்பொழுது சின்ன விஷயம் கூட கொஞ்சம் கோபமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால மன ஆரோக்கியத்துக்கு நீங்கள் வழிவகை ஏற்படுத்திக்கணுங்க. சந்திரன் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால மன அழுத்தம் கண்டிப்பாக வருவதற்காக காலம் இதுதான் இருக்குது. தொழிலுக்காகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் முதலீடு எவ்வளோ பண்ணுறீங்கன்றதுல தெளிவு இருக்கணும். கணக்கு வழக்கை கரெக்டாக வச்சுக்கணும். பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குதுங்க. கேது பகவான் உங்களுக்கு இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் அமைப்பு சரியில்லாமல் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அரசாங்கத்து மூலமாக ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்தாலோ அது கொஞ்சம் உங்களுக்கு தடைகளோ காலதாமதமோ ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் எதிர்ப்புகள் உருவாகும். தொழில் போட்டியாக இருக்கலாம். காரணம் இல்லாமல் உங்ககிட்ட ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை பண்ணுவாங்க, கோவப்படுவாங்க, சண்டை போடுவாங்கன்ற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, வேற ஒன்றும் வேணாங்க. கேது சரியில்லைன்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒன்றுமே இல்லை. விநாயகரை பார்த்து நீ பார்த்துக்கோ, நீ இருக்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அதே போல் வண்டி வாகனத்தை எடுக்கும் பொழுது விநாயகரை நினைத்து விட்டு வண்டி எடுங்க, உங்களுக்கு பெரிய எந்த பிரச்சனையுமே இருக்காது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. யோக பலனை தராருங்க. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. குடும்பத்துல இது நாள் வரையில இருந்து வந்த கஷ்டங்கள் கூட நீங்களும், உடல் ரீதியான இருந்து வந்த பிரச்சனைகள், அப்ப மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா மற்ற கிரகம் இன்னொரு சில கிரகம் சப்போர்ட் பண்ணும். அதை போலதான் இப்போ உங்களுக்கு செவ்வாயால சின்னதா ஒரு பிரச்சனை, கேதுவால சின்னதா ஒரு பிரச்சனைன்னும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. இது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. நம்ம தாங்க கையாளும் விதத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம்னா எல்லா பிரச்சனையும் எளிமையா நம்ம கண்ட்ரோல் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த பயங்கரமான கவலைகள் கூட நீங்கிடுங்க. ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, இதெல்லாத்தையும் கடந்து வந்துருவீங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் அவ்வளவு விஷயம் வந்து கஷ்டமா இருந்தாலும் உங்களுடைய துணிச்சலும் உங்களுடைய அமைப்பு அமைதியா இருந்தது மட்டும்தாங்க உங்களை இந்த இடத்துக்கு கொஞ்சம் நகர்த்தி கொண்டுட்டு வந்திருக்கு. அதே போல சில இடங்களில் இப்பயும் நீங்க கொஞ்சம் பொறுமையை காத்துட்டீங்கன்னா எல்லா இடமும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாறிடுங்க. இப்ப தொழில கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தொழில கவனமா இருங்க, குடும்பத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா குடும்பத்துல நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. உங்க கூட இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தாலும் இப்ப கேது அப்படி இருக்கும் பொழுது மனசுக்குள்ள மத்தவங்களுக்கு உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய எண்ணங்கள்லாம் வரும். அது கொஞ்ச நாள்ல சரியாகக்கூடிய அமைப்பு வந்துச்சுன்னா சரி. அதனால குடும்பத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பொருளாதார ரீதியாகவும் சில விஷயங்களை கட்டுப்பாடுடன் கொண்டுட்டு போறதுக்கு பாருங்க. தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சு செலவு பண்ணுங்க. ஆரோக்கியத்துல இயல்பாவே இருங்க, எப்பயும் இருக்கிற போல இருங்க. ஆனா மனசுக்குள்ள கவலையை மட்டும் எடுத்துட்டு போகாதீங்க. இருக்கிற கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேலையை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வரக்கூடிய காலத்தை எப்படி கொண்டுட்டு போகலாம், நாம என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணுன்ற உங்களோட முயற்சியை மட்டும் கைவிடாம இருங்க.
மன அழுத்தமே வராதுங்க, மனசுல கவலையே வராது. அடுத்து என்ன பண்ணணுன்ற எண்ணம் இருந்தாலே நம்ம எந்த கவலையும் இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால அதுக்கு வாங்க முதல்ல. அதே போல போதுமான அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓடிக்கிட்டே இருக்க முடியாது, ஓடிக்கிட்டே இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தான், உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்துடும். அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் பாருங்க, மனசையும் ரெஸ்ட் எடுக்க வைங்க. எல்லா விதத்திலும் மாறுதல் வந்துருங்க. விருச்சகத்தை பொறுத்த வரையிலும் இது ஒரு அற்புதமான காலம் தான். ஏன்னா உங்களுக்கு சனி பகவானே சப்போர்ட் பண்றாரு. அப்போ எல்லா கிரகங்களும் ஆட்டோமேட்டிக்காக சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு, முருகர் வழிபாடு மிகச்சிறப்பு. அதை காட்டிலும் இந்த ரெண்டு வழிபாடையும் செய்துக்கிட்டே சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அது எந்த சிவனாக இருந்தாலும் பரவாயில்ல, விருச்சிக ராசிக்கு இது ஒரு நல்ல சப்போர்ட் பண்ற கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவனு, விநாயகர், முருகர். இவங்க 3 பேரும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமா இருக்குதுங்க. பசுமாட்டுக்கு துவரை தானம் கொடுங்க. துவரம் பருப்பு வாங்கிட்டு போயிட்டு அது எந்த பசுமாடா வீட்டில் இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை கோவில்களுக்கு போய் கொடுக்கறது, அந்த மாதிரி துவரம் பருப்பை மட்டும் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் ராசிநாதன் இன்னும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாலே எல்லா பிரச்சனையும் தன்னால் போயிடுங்க. அதனால இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எல்லா வகையிலும் விருச்சிகத்திற்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது.